ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் போல் ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கம்பு, பச்சைப்பயிறு, முருங்கைக்கீரை இது எல்லாத்தையும் வச்சு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. இது வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால இது போல் வாரத்தில் 2 தடவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் பக்கமே போக தேவையில்லை. அதே போல் மெடிசன்ஸ்லாம் நம்ம எடுக்கவே தேவையில்லை. வாரத்தில் குழந்தைங்களுக்கு 2 தடவையாவது இது போல் செஞ்சு கொடுங்க, நல்லா ஆரோக்கியமாக வளருவாங்க. இட்லி செஞ்சால் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் தோசை செஞ்சால் எல்லா குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுலேயும் வெங்காயம், கீரை இதெல்லாம் போட்டு கொடுக்கும்போது ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து ஒரு குட்டி டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு டம்ளர் வந்து கம்பு, ஒரு டம்ளர் பச்சை பயிறு சேர்த்துருக்கேன். இதில் வந்து கல், மண், தூசியெல்லாம் நிறைய இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் பருப்பு ரெண்டும் முழுகிற அளவுக்கு நல்லா நிறைய தண்ணி சேர்த்துட்டு ஒரு 6லேருந்து 8 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு 5 அல்லது 6 மணி நேரமாவது ஊறணும். இது நல்லா ஊறட்டும். இன்னொரு பவுலில் பார்த்தீங்கன்னா அதே டம்ளரில் 2 டம்ளர் வீட் ரவை எடுத்திருக்கேன். அதாவது சம்பா ரவை எடுத்திருக்கேன். சில கோதுமை ரவையிலலாம் தூசி நிறைய இருக்கும். அதனால் தண்ணி சேர்த்து 2 தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ரவையை நல்லா கழுவியாச்சு. இதில் தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுருவோம். ரெண்டுமே இப்போ நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். வீட்டு ரவை பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 15 மினிட்ஸாவது ஊறணும். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு இங்கே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சின்ன பூண்டாக இருக்கிறதுனால 10 சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் 4 அல்லது 5 சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இதில் வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே இப்போது நல்லா வதக்கி விடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா வெங்காயத்தோட கலர் மாறிடும், சட்னியோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்காது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கோங்க. அதே போல் வெங்காயத்தோட கலர் மாறவும் கூடாது. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு 20லேருந்து 30 செகண்டுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு நான் மாற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை வந்து வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ சட்னி வந்து நான் பவுலுக்கு மாற்றிக்கிறேன்.
தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த சட்னி தண்ணி எவ்வளோ சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். அதாவது தண்ணி சட்னின்னு சொல்லுவாங்க பாருங்கள். நீங்கள் தண்ணி சட்னியாக கூட இந்த சட்னியை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் திக்காக தான் வைக்கிறேன். இந்த அடை தோசைக்கு பார்த்தீங்கன்னா சட்னி திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே தாளித்து சட்னியில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி ரெடி ஆகிடும். இப்போ வந்து நம்ம பருப்பெல்லாம் ஊற வச்சுருந்தோம் பாருங்கள், பச்சை பயிறு கம்பு, அது ரெண்டுமே நல்லா ஊறி வந்திருக்கு. பருப்பு எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா தோல் நல்லா ஈஸியாக உறிஞ்சு வரும். பாருங்கள், பருப்பில் தோல் எவ்வளோ அழகாக உறிஞ்சு வருது பாருங்கள், நல்லாவே ஊறிடுச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சம்பா ரவாவும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போது மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கம்பு பச்சை பயிறு இது ரெண்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி வடிகட்டி சேருங்க, கடைசியாக நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது பருப்பையும் கம்பையும் சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஊற வச்சுருந்த ரவையும் சேர்த்துக்கிறேன். ரவையில் தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ ரவையும் சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ ஊற வச்சுருந்த தண்ணியவே நான் யூஸ் பண்ணி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். தண்ணி வந்து எடுத்ததுமே நிறைய சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் பவுலுக்கு மாற்றிட்டேன். இதில் கொஞ்சமான தண்ணி சேர்த்துக்கிறேன். மாவு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நான் சேர்த்துக்கிறேன். இப்போ கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு வந்து இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை நான் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் 3 காஞ்ச மிளகாய் எடுத்து அதை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அல்லது இடித்த மிளகு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். துருவன கேரட் 2 சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் நறுக்கின வெங்காயம் 2 சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயத்தை நீங்கள் பொடியாக கட் பண்ணி சேர்த்தாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
கீரை வந்து முருங்கைக்கீரை 2 கைப்பிடி நிறையா சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. முருங்கைக்கீரையை பச்சை பயிறு கம்பு அரைக்கும் போது சேர்த்து அரைச்சி தோசை செஞ்சாலும் செய்யுங்க, அதுவும் நல்லா இருக்கும். அது மாதிரி தோசை ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதுக்கு பதிலாக தேங்காய் துருவல் சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு வந்து நல்லா கரெக்டாக மிக்ஸ் ஆகணும். நல்லா டைம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே போல் கீரை வந்து இருந்துச்சு அப்படின்னா சேர்த்து செய்யுங்க, இல்லை அப்படின்னா கீரை இல்லாமலும் இந்த தோசை செய்யலாம். இங்கே தோசைக்கல்ல ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா மெலிசாக திரட்டி விடுங்க. திக்காக திரட்டுனீங்க அப்படின்னா உள்ளாரெல்லாம் சரியாக வேகாது. அதனால் ஓரளவுக்கு நல்லா மெலிசாக திரட்டி விட்டுக்கோங்க. திரட்டி விட்டுட்டு மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா நிறைய தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா கரெக்டாக உள்ளாரெல்லாம் வெந்து வரும். நீங்கள் எண்ணெய் ஊற்றலை அப்படின்னா சரியாக குக் ஆகாது. நல்லா மேலே சைடில் எல்லாத்துலேயுமே எண்ணெய் நிறைய சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் யூஸ் பண்ண பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நெய், பட்டர் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அடியில் வெந்துருச்சு, மேலே திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சைடு குக் ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா எப்படியும் 2 நிமிஷம் ஆகும். மொத்தமாக 4லேருந்து 5 நிமிஷம் ஆகும் ஒரு தோசை குக் ஆகிறதுக்கு. அப்போ தான் நமக்கு வந்து உள்ளாரெல்லாம் நல்லா வெந்து வரும். குழந்தைங்களுக்கு சாப்பிடும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் டைம் எடுத்து நல்லா குக் பண்ணுங்கள். இப்போ 2 சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. வெளியில் நான் எடுத்துக்கிறேன், பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. தோசை ஊற்றின திருப்பி விட்டதுக்கப்புறம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், ஃப்ரீ டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Anitha Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.